அபிஷேகம் எதுக்கு உங்களுக்கு? சிங்காசனம் ஏறி ஜிங்குன்னு உட்காரத்துக்கு இல்லை. அபிஷேகத்துக்கு ஆலயத்தில் வந்து குதிக்கிறதுக்கு இல்லை. அபிஷேகம் உங்கள் ஜீவத்தை பரிசுத்தமாக்கி காத்து தேவ சாயலை தரிப்பதற்கு. தேவன் இருதயத்தில் என்ன வைத்தாரோ அதை இந்த மனுஷன் செய்யும்படி தான் அந்த அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவன் எதையோ செய்ய விரும்பி தான் உன்னை அபிஷேகம் பண்ணுகிறார். அது என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை நீங்கள் கற்று அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அபிஷேகத்தினுடைய பங்கு. அப்படியே கர்த்தர் நடத்துவார். தேவன் விரும்பாத இனங்கள், ஜனங்கள், குணாதிசய கொண்டவர்கள் சொல்கிற என்ன, இவர்களை விட்டு விலகு, அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாத. பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கு, புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. யூதன் என்று ரோமன் என்று எந்த விதமான வேறுபாடும் இல்லை. There is no condemnation in Christ, Greek or Jew அப்படின்னு சொல்லப்படுது. யார் வேணால் வந்து ஆராதிக்கலாம். அதுக்குன்னு யாரை வேணால் நீ கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? புறஜாதிகளை கேட்ட கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளே வரணும், ஞானஸ்தானம் கொடுத்து கல்யாணம் பண்ணால் அது ஞானஸ்தானம் ஆகிடுமா? இல்லை அதுதான் ரட்சிக்கப்பட்ட வித்து மாதிரி நடந்துக்குமா? ரட்சிப்பு கேட்ட கனிகள் கொடுக்குமா? The conversion is only for marriage. அது மனம் திரும்புதலும் கிடையாது, மறுரூபம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது மண்ணான சரீரம். ஒரு ஒரு திருமணத்துக்காக அது மாறுறாங்க, அவ்வளோதான்.